தினமும் உம்மோடு சேர்ந்து, தினமும் உம் மார்பில் சாய்ந்து, தினமும் உம்மோடு சேர்ந்து, தினமும் உம் மார்பில் சாய்ந்து.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை பொழுதிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 17வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: வஞ்சனையினால் வந்த போஜனம் மனுஷனுக்கு இன்பமாயிருக்கும், பின்பு அவனுடைய வாய் பருக்கை கற்களால் நிரப்பப்படும் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கண்களால் காணப்படுகிறதான சகலமும் நம்முடைய கண்களால் காணாதவைகள் சகலமும் கர்த்தரால் உண்டாக்கப்பட்டது. உண்டானதொன்றும் அவரால் இல்லாமல் உண்டாக்கப்படவில்லை. அவர் பாவம் அறியாத பரிசுத்தராய் காணப்படுகிறார். மனிதகுலம் ஒரு பெரிய மீட்படையும்படியாக பரலோகத்தை விட்டு இறங்கி தன்னைத்தான் அவர் தாழ்த்தினவராய் அவர் மனுகுலம் எடுத்து இந்த பூமிக்கு கடந்து வந்தார். அவருடைய வாயிலே எந்த விதமான வஞ்சனையும் காணப்படவில்லை. எந்த வஞ்சனையான செயல், சகல விதமான வஞ்சனையான செயல்களுக்கும் பிசாசானவனே அவன் தந்தையாய் காணப்படுகிறான். ஏதேன் தோட்டத்திலே பரிபூர்ணமான வாழ்க்கை வாழ்ந்த ஏவாளை தன் தந்திரமான செயல்களினால் அவன் வஞ்சித்தான். அந்த வஞ்சனைக்கு அவர்கள் கீழ்ப்படிந்ததால் அவர்களுடைய வாழ்க்கையிலே வந்ததான அந்த இன்பமானது தற்காலிகமாய் காணப்பட்டது. ஆனால் அதனால் வந்ததான நோவு நீடித்த நாட்களாய் இன்று வரை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். தேவ நியமங்களுக்கு எதிராக சேர்க்கிறதான பணமானாலும் சரி, பொருளானாலும் சரி, அது வஞ்சனையானதுதான். அதாவது இன்னொருவருடைய அல்லது ஒரு ஸ்தாபனத்தையோ வஞ்சிப்பதால் ஏற்படுகிறதான லாபமானது அது வஞ்சனையானது. வஞ்சனையினால் வந்ததான ஆதாயங்கள் மனுஷனுக்கு தற்காலிகமான திருப்தியைத்தான் கொடுக்கும். இப்படிப்பட்ட ஆதாயங்களால் பெருமைப்படுகிறவர்கள் அநேகர் காணப்படுகிறார்கள். அதாவது வஞ்சனையான எந்த செயல்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே தற்போது இன்னும் அதற்கு பிற்பாடு நீடித்த துன்பத்தை நான் வாழ்க்கையிலே கொண்டு வரும். விதைத்தவன் தன் விளைச்சலின் பலனை காண சில காலங்கள் அவன் பொறுமையாக இருப்பான். நல்ல விதைகளை விதைத்து பிரயாசப்பட்டவன் அதன் பலனையும் வஞ்சனையும் அதனுடைய பலனை அவன் அனுபவிக்கிறான். ஆனால் வஞ்சனை விதைத்தவன் அதன் பின்விளைவையும் அவன் அறிக்கிறான்.
அநேக துன்மார்க்கருக்குள்ள செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமானுக்குள்ள கொஞ்சமே நல்லது என்று சொல்லி நாம் பரிசுத்த வேதாகமத்தில் நாம் வாசிக்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில என்ன விதமான நஷ்டங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் வஞ்சனையான செயல்களுக்கு நம்முடைய வாழ்க்கையில இடம் கொடுக்காதவர்களாய் கர்த்தருடைய நியமங்களுக்கு உட்பட்டு வாழ்கின்றதான பொழுது அதனுடைய ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நிச்சயமாய் பெற்றுக்கொள்வோம். இந்த ஆண்டிலே நாம் எடுத்ததான தீர்மானத்திலே நிலைத்து நின்று யாரையும் வஞ்சிக்காதவர்களாய், யாரையும் துன்புறுத்தாதவர்களாய், யாருக்கும் எந்த விதமான காரியங்களும் தீங்கும் செய்யாதவர்களாய் தேவ நியமத்தின்படி வாழ்ந்து அவருடைய சித்தம் செய்து பரலோக ராஜ்யத்தினுடைய மேன்மையை நாம் பெற்றுக்கொள்வோமாக. ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் நீதியுள்ள ராஜா ஆண்டவரே, வஞ்சனையான இழிவான ஆதாயத்திற்கு எந்த விதத்திலும் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் உடன்படாதவர்களாய் உம்முடைய நீதியை எப்பொழுது எங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றுகிறவர்களாக நாங்கள் வாழ தகப்பனே, அப்படிப்பட்ட இருதயத்தை என் தேவன் எங்கள் வாழ்க்கையில நீர் தந்து வழி நடத்துவீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
தேவா, நிதமும்மை நான் பாடுவேன். நிலையில்லா வாழ்வில் நீர்தானே என்னை நினைவில் கொள்ளும் நாதனே. நிழல் தேடி அலைந்தேன் நிழலானி தேவா, நிதமும்மை நான் பாடுவேன். நிலையில்லா வாழ்வில் நீர்தானே என்னை நினைவில் கொள்ளும் நாதனே. நீரன்றி யாருண்டு நான் பாடி மகிழ என் இரட்சகா, என் தேவா, என் இரட்சகா, என் தேவா.